அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று ஒரு முக்கியமான தகவல். அதாவது இந்த வெந்நீரில் குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக வெந்நீரில் குளிக்கிறது நல்லதில்லை, சாதாரண தண்ணியில் குளிக்கிறது தான் நல்லது. நான் கூட முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய அண்ணன் ஒருத்தர் 80 வயசில் சுடு தண்ணிலேருந்து மாறினார் சாதாரண தண்ணி குளிக்க. ஸோ அப்போ எனக்கு 50 வயசு, 80 வயசுக்காரரே மாறும்போது நாம் ஏன் மாறக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து சாதா தண்ணியில் குளிக்க ஆரம்பித்தேன். அது இதுவரையும் கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். இப்போ ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர், அவர் வெளிநாடு போயிருந்தப்போ, துபாய் போயிருந்தப்போ, அங்கே குளிர் அதிகமாக இருந்த ஒரு சூழ்நிலையில் அவர் குளிக்க போகும்போது அவர் என்ன சொல்கிறாரு, வெந்நீரில் குளிக்கிறதா இருந்தால் கூட அவர் இப்போ மாறிட்டார், வெந்நீர்லேருந்து சாதா தண்ணி குளிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இந்த பிரச்சனை வந்ததுனால மாறிட்டார். உங்களுக்கும் அதை சொல்ல சொல்கிறார், ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, சாதா தண்ணியில் குளிங்க அதுதான் நல்லதுன்னு சொல்கிறார். ஆனால் சுடுதண்ணியில் குளித்தா என்ன சொல்கிறாருன்னா, பக்கெட்டில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுலேருந்து மெதுவாக கொஞ்சமாக ஊற்றி குளித்தா நல்லது. ஒன்று சாதாரணமாக சொல்லுவாங்க முன்னாடி, இந்த அதென்ன ஷவரு இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, சுடு தண்ணி குளித்தா, ஹாட் வாட்டர் குளித்தா காலுக்கு ஊற்றிக்கிறணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உடம்புல ஊற்றிக்கிட்டு வந்து கடைசியாக தான் தலைக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு அப்போ எனக்கு சரியாக தெரியலை. இப்போ இவர் இந்த நண்பர் வந்து அவர் பாதிக்கப்பட்டதுனால தெளிவாக சொல்கிறாரு, வெளியே அட்மாஸ்பியர் ரொம்ப சில்லுன்னு இருக்குது, நம்ம உடம்பும் அந்த சில்னஸ்க்கு சமமாக இருக்கும். அந்த நேரத்தில் எடுத்த உடனே டைரெக்டாக தலையில் வந்து தண்ணீர் ஹாட் வாட்டர் வந்து கொட்டினாலும் சரி, ஷவர் மூலமாக கொட்டினாலும் சரி, இல்லை இந்த ஹேண்ட் ஷவர் வச்சுருக்கோம்ல அது மூலமாக அடித்தாலும் நம்ம உடம்பு ஃபுல்லாக சில்லுன்னு டெம்பரேச்சரில் இருக்கும்போது எடுத்தோடனே டைரெக்டாக தலையில் வந்து அந்த ஹாட் வாட்டர் பட்டுச்சுன்னா அது வந்து அவருக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு, ஸ்ட்ரோக் மாரி வந்துருச்சு. டாக்டர் சொன்ன காரணம் இதுதான். அதாவது உடம்புடைய சில்னஸ்க்கு இருக்கும்போது திடீர்னு ஹாட் வாட்டரை போய் அடித்ததுனால அந்த பிளட் கிளாட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அவர் வந்து இறைவனுடைய உதவி கொண்டு உடனடியாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால இப்போது நல்லா இருக்கார். இருந்தாலும் இதை எல்லோருக்கும் தெரியும் வகையில் இந்த தகவலை சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அதற்கு இணங்க நம்ம இதை வந்து இந்த தகவலை உங்களுக்கு பரிமாறுறோம். நீங்கள் வந்து பொதுவாகவே இப்போது ஹாட் வாட்டர்லேருந்து மாறிடுறது நல்லது, சாதா வாட்டரில் குளிக்கிறது தான் நல்லது. அது வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு அந்த சில்னஸ் நம்ம உடம்புல அந்த தண்ணி படுற வரையும் தான். அது நம்முடைய உடலுடைய சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். கரெக்டாக சொல்ல போனால் அதுதான் உடலுடைய சோம்பேறித்தனம்.
ஒரு முறை தண்ணியை ஊற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். ஒன்று. ரெண்டாவது, பைப்பில் தங்கியிருக்க தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதை ஒரு பக்கெட்டு பிடிச்சி தனியாக வச்சுட்டு அடுத்து பிடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு வார்ம் வாட்டர் வரும். இது சாதாரணமாக குளிர் சீசனில் கூட இதை செய்யணும். அதே மாதிரி இப்போ வெயில் சீசனில் சம்மரில் என்ன பண்ணணும்னா, ஒரு எடுத்தோன்னே அந்த பைப்பு வெளியில் இருக்கக்கூடிய பைப்பில் தங்கியிருக்க தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும். அதை என்ன செய்யணும், நல்லா கொஞ்சம் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் சாதாரண வாட்டர் வரும். அதே மாதிரி தான் இந்த குளிர்காலத்தில் ஒரு பக்கெட் அளவு தண்ணி பிடிச்சிட்டு அதை தள்ளி வச்சுட்டு அடுத்த பக்கெட்டில் பிடிச்சி குளிச்சிங்கன்னா ஒரு வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான ஒரு வாட்டர் வரும், ரொம்ப சில்லுன்னு இருக்காது. அந்த மாதிரி நம்ம இதுக்கு மாறிடுறது நல்லது. அப்படி மாறாதவங்க, இதுவரையும் பின்பற்றிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, இது போல் எடுத்த உடனே நேரடியாக ஹாட் வாட்டரை தலைக்கு ஊற்றக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனத்தோடு இருங்க. அதனால் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு மற்றவங்களுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நண்பர் வந்து நம்ம எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ண சொன்னார். மற்றவங்களுக்கும் தெரிவிங்க. இப்போ கூட பல நாடுகளில் கோல்டு சீசன் என்ன, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இது சம்மர் ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இதே நேரத்தில் பல நாடுகளில் அந்த வின்டர் அல்லது கோல்டு சீசன் இருக்குது. அதனால் இதை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அந்த ஸ்ட்ரோக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு இது வந்து உதவியாக இருக்கும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.